உலகவாம் பேரறிவாளன் தெரு. பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனுடைய செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும்
விசசாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியது. விசச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். விசச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். விசசாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி குறித்து விவாதிக்க அதிமுகவினர் கோரிக்கை வைத்துள்ளனர்.
பேரறிவாளன் தெரு. பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற செல்வமானது
கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி குறித்து விவாதிக்க அதிமுகவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஊரணியை
விசச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உலகவாம் பேரறிவாளன் தெரு. பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனுடைய செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன்பெறும் நீர் நிறைந்த ஊரணியை ஒத்துமாறு. வினாக்கள் விடைகள்
கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி குறித்து விவாதிக்க அதிமுக கோரிக்கை விடுத்துள்ளது.
பேரறிவாளனுடைய செல்வமானது ஊர் மக்கள்
கூட்டத்தொடர் தொடங்கியதும் கள்ளக்குறிச்சி சம்பவத்தை எதிர்த்து அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து விவாதிக்க அதிமுகவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
இன்று காலை சரியாக 10 மணிக்கு பேரவை கூடியதும் சபாநாயகர் வினாவிடை பகுதி வைத்தார்.
பயன்பெறும் நீர் ஊரணியை
அப்போது அந்த வினாவிடை பகுதி முன்பாகவே அதிமுகவினர் ஈடுபட்டனர். குறிப்பாக கள்ளக்குறிச்சி விஷசாராயம் அருந்தி சுமார் 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக அவையை ஒத்திவைத்து வேண்டும் என்று அதிமுக தரப்பிலிருந்து தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டது.
பேரறிவு பாலமும் பொதுநல பேரறிவு பாலம்
ஆனால் சபாநாயகர் தரப்பிலிருந்து வினாவிடை நேரம் முடிந்த நேரத்தில் பேசலாம் தெரிவித்தார்.
ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன்பெறும்
அதிமுக தொடர்ந்து ஈடுபட்டு இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக பேச வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தினார். அதிமுக அனைவரும் ஒரு சேர இந்த கோரிக்கையை முன்வைத்து வலியுறுத்தியதன் காரணமாக சட்டப்பேரவையில் கூச்சல் என்பது எழுப்பப்பட்டது. இதனை அடுத்து சபாநாயகர் பேசுவதற்காக அழைத்தார். அவை முன்னவர் பேசுவதற்கு வாய்ப்பளிக்காமல் அதிமுக கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக பேசுவதற்காக நேரம் வழங்க வேண்டும், வினா
தகவல் திரு பொதுநல நோக்கம் மக்கள் அனைவருக்கும் பயன்பெறும்
ஒத்திவைத்துவிட்டு இந்த விவகாரம் தொடர்பாக பேச வேண்டும் அவர்கள் வலியுறுத்தி தொடர்ந்து கூச்சலிட்டு வருகின்றனர். சலசலப்பு ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவை முன்னவருக்கு பேசுவதற்கான வாய்ப்பு மறுக்கப்படும் பட்சத்தில் அதிமுக மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சபாநாயகர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இருப்பினும் சட்டப்பேரவையில் அதிமுகவினர் கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக பேச வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இது தொடர்பாக அதிமுகவினரை அமர செய்யுமாறும் அவை முன்னவரை பேச வாய்ப்பு அளிக்குமாறும் சபாநாயகர் தொடர்ந்து பேசி வருகிறார். இருப்பினும் அதிமுக தரப்பில் ஒரே கோரிக்கையாக கள்ளக்குறிச்சி விவகாரத்தை முன்னதாகவே பேச வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இதனால் தற்போது வரை சட்டப்பேரவையில் ஒரு சலசலப்பு என்பது நிகழ்ந்து வருகிறது. இதுவரை அவை முன்னவர் பேசுவதற்கான வாய்ப்பு என்பது வழங்கப்படாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. மேலும் சபாநாயகர் எதிர்க்கட்சித் தலைவரை தொடர்ந்து வலியுறுத்தி அதிமுகவினர் அமர வேண்டும் என்று வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும், வழங்கப்படும். முன்னதாக அவை முன்னவர் பேசுவதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று அவர் தெரிவித்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் பேரவைக்கு வெளியேவும் காவல்துறையோடு பலத்த பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. சபாநாயகர் எச்சரித்தும் சட்டப்பேரவையில் சபாநாயகர் எச்சரித்தும் பேரவையில் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். முதலமைச்சர் பதவி விலக கோரி அதிமுகவினர் பதாகைகளுடன் முழக்கங்களை எழுப்பினர். முதலமைச்சர் பதவி விலக கோரி அதிமுகவினர் பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி குறித்து விவாதிக்க அதிமுக கோரிக்கை விடுத்துள்ளது. கூட்டத்தொடர் தொடங்கியதும் கள்ளக்குறிச்சி சம்பவத்தை எதிர்த்து அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டுள்ளனர். பாமக, பாஜக உறுப்பினர்களும் கள்ளக்குறிச்சி உயிரிழப்பு குறித்து விவாதிக்க கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். கூச்சலிடும் உறுப்பினர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். சபாநாயகர் எச்சரித்தும் பேரவையில் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருகிறது. கூச்சலிடும் எதிர்க்கட்சிகளுக்கு அவை முன்னவர் துரைமுருகன் பதிலளிக்கிறார். கூச்சலிடும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு அவை முன்னவர் துரைமுருகன் பதிலளிக்கிறார். விசச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டுள்ளனர். கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி குறித்து விவாதிக்க அதிமுகவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாமக, பாஜக உறுப்பினர்களும் கள்ளக்குறிச்சி உயிரிழப்பு குறித்து விவாதிக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். கூச்சலிடும் உறுப்பினர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் அப்பாவு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். சபாநாயகர் எச்சரித்தும் பேரவையில் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருகிறது. கூச்சலிடும் எதிர்க்கட்சிகளுக்கு அவை முன்னவர் துரைமுருகன் பதிலளிக்கிறார். கூட்டத்தொடர் தொடங்கியதும் கள்ளக்குறிச்சி சம்பவத்தை எதிர்த்து அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து விவாதிக்க அதிமுகவினர் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். கூச்சலிடும் அதிமுக உறுப்பினர்களை பேரவையிலிருந்து வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கூச்சலிடும் அதிமுக உறுப்பினர்களை பேரவையிலிருந்து வெளியேற்ற சபாநாயகர் அப்பாவு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். விசச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டுள்ளனர். கூச்சலிடும் அதிமுக உறுப்பினர்களை பேரவையிலிருந்து வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கூச்சலிடும் அதிமுக உறுப்பினர்களை பேரவையிலிருந்து வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
கூச்சலிடும் அதிமுக உறுப்பினர்களை பேரவையிலிருந்து வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். இன்றைய தினம் சட்டப்பேரவை மானிய கோரிக்கைக்காக கூடியிருக்கக்கூடிய நிலையில் கள்ளச்சாராயம் குடித்த பல உயிர்கள் பறிபோயிருக்கக்கூடிய நிலையில் இது குறித்து அதிமுக தரப்பில் கவனஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவதாக இருந்தது. அதற்காக எதிர்க்கட்சியினர் தரப்பில் கருப்பு சட்டை அணிந்து வந்திருந்தனர். அனைத்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் கருப்பு சட்டை அணிந்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வந்த நிலையில் தற்பொழுது சட்டப்பேரவை தொடங்கிய பின்னராக அவர்கள் தங்களது எதிர்ப்பு குரல்களை எழுந்து வந்தனர். தற்பொழுது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் 42 உயிர்கள் போயிருக்கக்கூடிய நிலையில் அதற்கு என்ன பதில் என்று கேள்வி எழுப்பும் வகையில் அவர்கள் பதாகைகளை ஏந்தியவாறு பேரவையில் இருந்து எதிர்க்கட்சியினர் தற்பொழுது வெளியேறி வந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அதிமுக தரப்பில் தொடர் கூச்சலானது சட்டப்பேரவையில் எழுப்பப்பட்டது. குறிப்பாக இந்த கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட இந்த கள்ளச்சாராய உயிரிழப்புகள் தொடர்பாக பதில் அளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து கண்டனங்கள் எழுந்து வந்த நிலையில் கண்டன அறிக்கைகள் மட்டுமின்றி வரக்கூடிய 24ஆம் தேதி அனைத்து வருவாய் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டமும் அதிமுக அறிவித்திருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் சட்டப்பேரவையில் இது குறித்து கேள்வி எழுப்ப இருந்ததாகவும் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக அதிமுக தரப்பில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுமே கருப்பு சட்டை அணிந்து வந்திருந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது பேரவை தொடங்கிய பின்னராக தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டுவதை பார்க்க முடிந்தது. சபாநாயகர் தொடர்ச்சியாக அவர்களை அமைதிப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தார். குறிப்பாக இந்த சொல்ல வரும் விஷயங்களை சொல்ல விடுங்கள் என்று பேரவையை நடத்த விடுங்கள் தொடர்ச்சியாக தொடர்ந்து பேரவைத் தலைவர் தெரிவித்ததை பார்க்க முடிந்தது. அப்பொழுது சபாநாயகர் அனைவரையும் அமரக் கோரியும் வலியுறுத்தி வந்தார். அதிமுக தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வந்தனர். வினாக்கள் விடை நேரம் துவங்கும் முன்பாகவே இந்த அமளியானது தொடங்கியது. நடவடிக்கை எடுக்கப்படும், சற்று அமைதியாக இருங்கள், நீங்கள் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர் என்று தொடர்ந்து அவரது தரப்பிலான விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டு வந்த நிலையில், ஆனால் சபாநாயகரின் எந்தவித பதிலுக்குமே அவர்கள் செவிசாய்க்காமல் தொடர்ந்து எதிர்க்கட்சி தரப்பில் இருந்து அமளியானது நடைபெற்று வந்ததை பார்க்க முடிந்தது. தற்பொழுது சபாநாயகர் இந்த தொடர் அமளியின் காரணமாக அதிமுக தரப்பிலே தொடர்ந்து முழக்கமும் கண்டனமும் அவையிலிருந்து அதிமுகவினர் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். RB Udhayakumar பேரவையின் வாயிலில் அமர்ந்து போராட்டம் செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் சட்டத்திற்கு புறம்பாக நடந்து கொண்டதன் காரணமாக அதிமுக தரப்பிலிருந்து வெளியேற்றமானது செய்ய வேண்டும் அவர்களை என்று சபாநாயகர் தொடர்ந்து தெரிவித்து வந்தார். தற்பொழுது அதிமுக எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய RB Jayakumar பேரவை வாயிலில் வந்து போராட்டம் செய்து வரக்கூடிய நிலையில் இந்த காவல்துறையினர் அவர்களை தூக்கி வெளியே கொண்டு போவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனை நமது ஒளிப்பதிவாளர்கள் சிவசங்கரன் வழங்கும் காட்சிகள் மூலம் நம்மால் பார்க்க முடிகிறது. எந்த அளவிற்கு இந்த பேரவையில் தற்பொழுது அமளி ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் பார்க்க முடிகிறது. அதிமுக தரப்பில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுமே தங்களது எதிர்ப்பை காட்டும் வண்ணம் கருப்பு சட்டை அணிந்து வந்திருந்தனர். அதே போல பாமக தரப்பில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் புரட்சி பாரதம் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பூவை ஜெகன்மூர்த்தியும் கருப்பு சட்டை அணிந்து வந்திருந்தார். தற்பொழுது அதிமுகவினர் வலுக்கட்டாயமாக குண்டுக்கட்டாக அவர்களை தூக்கிச் செல்லப்படுவதை பார்க்க முடிகிறது. அதிமுக தரப்பில் இருந்து தங்களது கண்டனங்களை பதிவு செய்ய நினைத்தவர்கள் பேரவை தொடங்கும் பொழுதே தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டிருந்தனர். சபாநாயகர் தரப்பில் தொடர்ந்து அவர்களை சமாதானப்படுத்த பல்வேறு விஷயங்களை அவர் தெரிவித்து வந்தாலும் அவை முன்னவர் துரைமுருகன் பேசட்டும் என்றும் தெரிவித்தார். அவற்றை பேச விடாமல் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வந்தனர். அதனை பார்க்க முடிந்தது. அடுத்த பேரவை நிகழ்வுகள் நடைபெறாத நிலையில் தற்பொழுது அதிமுகவினர்.
அவருக்கு இந்த சட்டம் தெரியும். எந்த விவகாரமாக இருந்தாலும் கேள்வி நேரம் முடிந்து ஜீரோ அவர் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில்தான் எழுந்து இந்த பிரச்சனைகளை கிளப்ப வேண்டும். அதற்காக நான் அதை கூட சபையை நடத்த வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக ஒன்று சொல்ல வந்தேன். உங்களிடத்தில் என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்டு கேள்வி நேரத்தில் ஏற்க முடியாது என்று கூட சொல்லலாமா என்று ஒரு விதிக்கு புறம்பாக கூட நான் சொல்ல மறுத்தேன். அதையும் அவர்கள் கேட்கிற மாதிரி இல்லை. எனவே முதல் நாள் வந்து மன்றத்தினுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு தவிர்த்து இன்றைக்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. இன்றைக்கு கலாச்சாரத்தை பற்றி பேசுவதற்கோ அல்லது ஆட்சி பற்றி பேசுவதற்கோ உரிமை உண்டு. ஆனால் யாராக இருந்தாலும் சட்டத்துக்குட்பட்டு விதிகளுக்கு புறம்பாக பேச முடியாது. இன்றைக்கு முழுக்க முழுக்க இதெல்லாம் தெரிந்தவர்கள், அவையில 12 காலம் இருந்தவர்கள் அங்கே உட்கார்ந்து இருக்கிறார்கள். எல்லாம் தெரிந்தவர்கள் கேள்வி நேரத்தில் ஆரம்பத்திலே கொடுக்கிறது தவறு என்று தெரிந்தும் இந்த நிகழ்ச்சியை நடத்தியதற்காக இந்த மன்றம் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறது. தவிர்க்க முடியாத காரணத்தால் தான் தாங்கள் இன்றைக்கு அந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்.
ரெண்டு இன்சிடென்ட்ல
என்னால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு சமாதானம் சொல்ல முயற்சித்தேன். ஆனால் அவர்கள் கேட்பது மாதிரி இல்லை.
அப்ப இருந்து 16 பேரவைத் தலைவர் அப்படிதான் இருக்கு, படம் அப்படிதான் இருக்கு.
வெளியே போக அந்த முனைப்போடு அவர் நடந்து கொண்டதற்காகவும் நான் இந்த நிலை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அவருடைய சுபாவத்துக்கு மாறாக இப்படி நடந்து கொண்டதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன், வருத்தப்படுகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதை ஃபாலோ பண்ணி தான் வாய்ப்பு படி வினா முடிவுற்ற தரேன்.
மாண்புமிகு அவை முன்னோருடைய வார்த்தைகள் கவனத்தில் கொள்ளப்படுவதோடு மாண்புமிகு இதற்கு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வராக இருந்தவர்கள் அலுவலில் முதன் முதலாக வள்ளுவருடைய குரல் வாசித்த பின்பு வினாக்கள் விடைகள் நேரம் நடைபெறும். அந்த நேரம் முடிந்ததும் சீராவரியிலே பேசலாம். அது மட்டுமல்ல, அவர்கள் மட்டுமல்ல, இங்கு எல்லா மாமன்ற உறுப்பினர்கள் எல்லா கட்சியைச் சேர்ந்தவர்களும் கள்ளக்குறிச்சி அந்த சம்பவம் குறித்து எல்லோருமே கவன ஈர்ப்பு தீர்மானம் விதி 55 கீழ் தந்திருக்கின்றார்கள். நம்முடைய அதிமுகத்தை சேர்ந்த அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், ஐயா OPS அவர்கள், வைத்திலிங்கம் அவர்கள், ஐயப்பன் உட்பட அதிமுகத்திலும் பல பேர் தந்திருக்கார்கள். அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி உட்பட தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்படவில்லை. மறுக்காத பட்சத்தில் இந்த அவையை குந்தகம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அவர்கள் வந்து அவர்களுக்கு என்ன பிரச்சனையோ இங்க வந்து இவ்வளவு விவகாரமும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஏற்கனவே முதல்வராக இருந்தவர்கள். ஆகவே கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் எதை வேண்டுமானாலும் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் அவர்களுக்கு பேசுவதற்கு நாம் வாய்ப்பு கொடுக்கிறோம் என்று பல முறை சொன்னதுக்கு பிறகும் சட்டத்துக்கு புறம்பாக விதிக்கு புறம்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பதாதைகளை கொண்டு வந்து சட்டமன்றத்திற்குள் வந்து அதை காட்டுவது சட்டத்துக்கு புறம்பானது. முதல் நாள் அன்று இப்படிப்பட்ட அனுமதி இல்லாமல் இவ்வாறு அவர்கள் செயல்படுவது வந்து நம்முடைய அவை முன்னவர் சொன்னது போன்று மிக மிக வருத்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே இந்த சம்பவம் குறித்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த அளவில் அவர்கள் வந்து இந்த அவையினுடைய மாண்பு ஜனநாயகத்துக்கு விரோதமாக நடைபெற்ற காரணத்தினால் நம்முடைய அவை முன்னவருடைய கோரிக்கையேற்று இன்று ஒரு நாள் மட்டும் அவர்கள் அவை நடவடிக்கைகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்று வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை மன்றத்துக்கு தெரிவித்துக் கொண்டு வினாக்கள் விடைகள். அதுபோல் நம்முடைய அதிமுக உறுப்பினர்கள், எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் பேசிய வார்த்தைகள் எதுவும் அவை குறிப்பில் இடம்பெறாது. பத்திரிகைகள், ஊடகங்கள் உட்பட அனைவருமே இந்த காட்சிகளையோ அல்லது வார்த்தைகளையோ நான் பேசியது உட்பட அனைத்தையும் நீங்கள் வெளியிடக்கூடாது என்னுடைய அனுமதி இல்லாமல் என்பதையும் இந்த அவையினுடைய மேலான கவனத்திற்கும் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொண்டு விநாயகன் 51 மாண்புமிகு உறுப்பினர் திரு SP Venkateswaran, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தருமபுரி மற்றும் சேலம் மாவட்ட எல்லையை இணைக்கும் தொப்பூர் கணவாய் வழியாக தேசிய நெடுஞ்சாலை எண் 44 செல்லுகிறது. தருமபுரி மாவட்டத்தில் 5 கிலோமீட்டரும் சேலம் மாவட்டத்திலே 1.60 கிலோமீட்டரும் என 6.60 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை உயர்மட்ட பாலமாக அமைக்கும் பணியை 906 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்திய தேசிய நெடுஞ்சாலயம் ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கிறது. இப்பணி விரைவில் துவங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 2027க்குள் பணி முடிக்க வேண்டும் என்று உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் வெங்கடேஸ்வரன்.
மாண்புமிகு அமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு வணக்கம். தொப்பூர் மலைப்பாதை தினந்தோறும் விபத்துகள் ஏற்படும் பகுதி. இந்த சாலை அமைத்த நிதி ஒதுக்கீடு செய்த மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டும், சாலை அமைக்க நிலம் எடுக்கும் பணி தமிழக அரசு தனியாக ஒரு மாவட்ட வருவாய் அலுவலர் நியமிக்க வேண்டும். இப்பொழுது அதே மாவட்ட வருவாய் அலுவலர் நியமிக்கப்பட்டிருப்பதால் பணி ஆரம்பிப்பது லேட் ஆகும். ஏனென்றால் தினந்தோறும் விபத்துக்கள் அந்த பகுதியில் விபத்துக்கள் உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. அதனால் ஒவ்வொரு நாளும் இன்று கூட இப்பொழுது கூட அந்த மலைப்பாதையை கடக்க வேண்டும் என்றால் ஒரு மணி நேரம் காலதாமதம் ஏற்படுகிறது. அதனால் அந்த மாவட்ட வருவாய் அலுவலர் தனியார் நியமிக்க கேட்டுக்கொண்டு நில எடுப்பு பணி விரைவாக முடிக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் அதே தேசிய நெடுஞ்சாலையில் அதிக விபத்துகளும் உயிரிழப்புகளும் ஏற்படும் பகுதிகளான வெள்ளக்கல், பாளையம்புதூர், சேசம்பட்டி பிரிவு, தேவருத்து பள்ளம், ஏழையிலான் கொட்டாய், பழையதிருமண்டி பிரிவு சாலைகளில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று மத்திய அரசு தமிழக அரசு வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு அந்த பணிகளை விரைவுபடுத்த மாண்புமிகு அமைச்சர் வாயிலாக நான் வலியுறுத்தி கேட்டு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இதுபோன்று இந்த நில எடுப்பிலே காலதாமதம் ஏற்படுது என்கிற ஒரே காரணத்திற்காக திராவிட மாடல் ஆட்சி அமைந்தவுடனே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் 5 தனியாக மாவட்ட வருவாய் அலுவலர்கள் DRO அவர்கள் போடப்பட்டு நிலம் கையகப்படுத்தப்பட்டு அந்த நிலை இருக்கிறது. இவர் சொல்வதைப் போல அந்த நிலம் கையகப்படுத்தல தருமபுரி மாவட்டத்திலே காலதாமதம் ஏற்படுமேயானால் அந்த 5 மாவட்ட வருவாய் அலுவலர்களை ஒருவரை இந்த பகுதிக்கு அவர்களை மாற்றம் செய்யப்பட்டு அந்த நில எடுப்பு விரைந்து அதற்கு எடுப்பதற்கு வேண்டிய முயற்சி அரசின் சார்பாக எடுக்கப்படும்.
அவையின் மாண்பை சீர்குலைக்க முயற்சித்ததால் அதிமுகவினர் வெளியேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் பேரவை நுழைவு வாயிலில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டு வருகிறார். பேரவை வளாகத்தில் போலீசாருடன் அதிமுக உறுப்பினர்கள் தள்ளுமுள்ளு பேரவை வளாகத்தில் போலீசாருடன் அதிமுக உறுப்பினர்கள் தள்ளுமுள்ளில் ஈடுபட்டுள்ளனர். பேரவை வளாகத்தில் போலீசாருக்கும் அதிமுக உறுப்பினர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. பேரவை வளாகத்தில் போலீசாருக்கும் அதிமுக உறுப்பினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. கேள்வி நேரத்தில் விவாதம் நடத்தக்கூடாது என்பது அவை நீதி என்ன துரைமுருகன் தெரிவித்திருக்கிறார். அவையின் மாண்பை சீர்குலைக்க முயற்சித்ததால் அதிமுகவினர் வெளியேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். அவையின் மாண்பை சீர்குலைக்க முயற்சித்ததால் அதிமுக உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். கேள்வி நேரத்தில் விவாதம் நடத்தக்கூடாது என்பது அவை நீதியாகும் என அவை முன்னவர் துரைமுருகன் தெரிவித்திருக்கிறார்.
அவையின் மாண்பை சீர்குலைக்க முயற்சித்ததால் அதிமுகவினர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். அவையின் மாண்பை சீர்குலைக்க முயன்றதால் அதிமுகவினர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar பேரவை நுழைவு வாயிலில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டு வருகிறார். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar பேரவை நுழைவு வாயிலில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டு வருகிறார்.
கொடுமையான நிகழ்வுகள் இன்றைக்கு நிகழ்ந்திருக்கின்றன. கிட்டத்தட்ட 50 உயிர்கள் இன்றைக்கு நாம் இழந்திருக்கின்றோம். இது குறித்து சட்டமன்றத்திலே பேச அனுமதி மறுக்கப்பட்ட காரணத்தினால் நாங்கள் அதை எங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்தோம். எங்களை வெளியேற்றி விட்டார்கள். அது மட்டுமல்ல, எங்களுடைய கட்சியினுடைய எதிர்கட்சி துணைத் தலைவர் அறிவிச்சார் உதயகுமார் அவர்கள் அங்கே தொடர்ந்து அனுமதி கேட்டு குரல் கொடுத்தார். அவரை அழாக்காக தூக்கி கொண்டு வந்து வெளியிலே அவரை கைது செய்கின்ற அளவிற்கு ஒரு அடக்குமுறையை நாம் பார்க்கின்றோம். இது வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு ஜனநாயக படுகொலை. இந்த நாட்டு மக்களுடைய உயிர் போய்க் கொண்டிருக்கின்றது. தினந்தோறும் பல உயிர்களை இழந்து கொண்டிருக்கின்றோம். இதை சட்டமன்றத்திலே பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சி என்ற முறையிலே இதை சட்டமன்றத்துக்கு கொண்டு வந்து பேசி மக்களை காக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே நாங்கள் பேச எழுந்திருந்தால் எங்களை அடக்கி ஒடுக்கி கைது செய்கின்ற போக்கு வன்மையாக கண்டிப்பது மட்டுமல்ல, இது ஹிட்லர் ஆட்சி போல சர்வாதிகார ஆட்சியை நாம் பார்க்கின்றோம். ஒரு சட்டமன்றத்தில் தான் இதை பேச முடியும், மக்களுடைய பிரச்சனை. அதுக்காகத்தான் எங்களை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. எதிர்க்கட்சி என்ற முறையிலே மக்களுடைய குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியம். அதன் அடிப்படையில் தான் சட்டமன்றத்திலே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அருந்தி மரணம் அடைந்தவர்கள் குறித்து பேசுவதற்கு எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. வலுக்கட்டாயமாக எங்களை தூக்கி வெளியேற்றுவது மட்டுமல்ல, எங்களுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவரை கைது செய்கின்ற போக்கு வன்மையாக கண்டிக்குது. இதெல்லாம் மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள் என்று இந்த அரசுக்கு தெரிவித்து இதை நான் தெளிவுபடுத்துகிறேன். இன்றைக்கு ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் பல முறை தலைமைச் செயலகத்தில் போதை தடுப்பு குறித்தும் கள்ளச்சாராய ஒழிப்பு குறித்தும் உயர் அதிகாரிகள், உயர் காவல்துறை அதிகாரிகளை வைத்து கூட்டம் போட்டு நடத்துறார். ஆனா இப்படி இருந்தும் ஏன் கள்ளச்சாராயம் அருந்தி இறக்கின்றார்கள்?